Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 22/11/24 Nirmal 407வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து 21/11/24 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 907. ஸோ 907 வந்திருக்கு. ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 22/11/24 Nirmal 407வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளா டேர் ஸோ ரெண்டுக்குமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தான் அந்த புக்கிங் வந்து டேரெக்டாக எடுக்கிறோம். ஸோ இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். So 3 digit, 4 digit, 2 digit, single digit, so எல்லாமே வந்து நம்ம வந்து டிக்கெட் வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் வந்து 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வின்னிங் அமௌண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த ட்ரா முடிஞ்சு அனுப்புறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ 8 மணி ட்ரா முடிஞ்சப்போ வந்து நிறைய பேர் செட்டில் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து அப்படிலாம் பண்ணல. ஸோ அந்தந்த ட்ரா முடிஞ்சு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ நம்ம தான் வந்து டேரெக்டாக புக்கிங் எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது புக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க, சாரி எடுக்க முடியல. ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் மெசேஜ் பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் கால் நானே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ அதனால் மெசேஜே பண்ணுங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து கால் எடுக்க முடிய மாட்டுது. ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் நம்ம வின்னிங் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். 907. ஸோ நம்ம வந்து 9 ஃபோக்கஸ் பண்ணோம், பட் 2 தான் நம்ம வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பவர் வந்து 7 வந்துருச்சு. ஸோ மேக்ஸிமம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணது 2 தான். ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ எனிவே இதுவுமே நம்ம 2 தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். 0 நேற்று வந்து ஹிட் ஆணுச்சு 0. பட் 0வில் ஒரு ஐடியா இல்லை எனக்கு. 0 வர மாதிரி சான்சஸ் இருந்துச்சு, பட் ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை. ஸோ 9 வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 9 இல்லாட்டி 4 ஆல் போர்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 9 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் மிஸ் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங். ஸோ ஓகே, நாளைக்கு வந்து சூப்பரான வின்னிங் வந்து கொடுக்கலாம் கண்டிப்பாக. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 9 நம்ம 2 தான் ஃபோக்கஸ் பண்ணோம். 9 4 2 தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். 8 ஃபோக்கஸ் பண்ணோம், பார்த்தா மிஸ் ஆகிடுச்சு. ஸோ 9 ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்துருந்துச்சு. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 9 மேக்ஸிமம் இது ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். பட் 2 ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நமக்கு வந்து 7 அடிச்சிட்டோம். ஸோ ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கெஸிங்கோடு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் போர்டு நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8 3 5. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 9 4 8. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 2 7 3. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியும் கெஸிங் வீடியோஸ் போட்டுருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம சேனலே இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் நீங்கள் சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 3 9 4, 8 3 9 4. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்ட் பார்த்தோன்னா 7 2. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸை ஆல் போர்ட் நம்பரையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து இந்த எப்போதுமே சொல்லுவோம், நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ இந்த 6 நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு வந்து 3 நம்பர்லேருந்து 4 நம்பர்லேருந்து வந்துடும். ஸோ நேற்று தான் நமக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 20வது இது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணுமே நமக்கு இதிலே வந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து 4 டிஜிட் தான் மிஸ் ஆயிருந்துச்சு. பட் ஆனால் பிசி வின்னிங் சூப்பராக வந்து ஏசி வின்னிங் வந்துருந்துச்சு. ஸோ முதல் நாள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏபி வந்து வின்னிங். ஸோ இதுலேயுமே ஏபி இசட் போர்டு வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் நமக்கு எப்போயாச்சும் அந்த ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு 2 3 நம்பர் பாஸ் ஆகும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 92, 43, 79, 84, 29 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்மே இதுலேருந்து ட்ரை பண்ண முடியுமா பண்ணுங்கள். 4 டிஜிட் உங்கள் கெஸிங்கில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஸோ இதுலேருந்து நீங்கள் ஏதாச்சும் நம்பர் எடுத்து பண்ணுறாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸை ஆல் பண்ணி வச்சு பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்க்கலாம். ஏபிபிசி ஏசி பார்த்தோம் அப்படின்னா 29, 59, 17, 36, 28, 98, 97, 49. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணலாம். எப்படி ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றுமே கிடையாது. இப்போ 59 அப்படின்னா 95, 17னா 71, ஸோ 28னா 82 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த 2 டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 183, 372, 943, 125, 146, 791, 437. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சப்போர்ட் உங்களுக்கு வந்து போர்டு மிஸ் ஆகி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல வின்னிங் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ போர்டு வந்து மேக்ஸிமம் வந்து இந்த பாக்ஸ் வந்து எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை மட்டும் ட்ரை பண்ணால் போதும். So next winning trick numbers all board miss பண்ணிடாதீங்க. போர்டு நம்பர்ஸ் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கேரளா டிஆர் புக்கிங் வந்து போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். So last time so ticket price எல்லாமே நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ மற்ற ஏஜென்சியை விட நம்ம வந்து ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டில் அதிகமான வின்னிங் அமௌண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் போட்டுட்ருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.